ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அனைவருக்கும். இன்றைக்கி நான் வந்து பப்பாளி காயில் வடை சுட போகிறேன் பாருங்கள். இந்த பப்பாளி காயில் நான் வடை சுட போகிறேன் பாருங்கள். இந்த பப்பாளி காயை நல்லா கழுவிட்டு நம்ம கேரட் சீவுவோம்ல, அதில் வச்சு நல்லா சீவியாச்சு. சீவி அப்புறம் அதில் வந்து பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாம் போட்டு கடலை மாவு எல்லாம் போட்டிருக்கேன் பாருங்கள். அதில் கொஞ்சானு கரம் மசாலா போட்டு நல்லா விரவி பப்பாளி காயில் இன்றைக்கி நான் வடை சுட்டிருக்கேன் பாருங்கள். இந்தா பப்பாளி வடை, பப்பாளி வடை பாருங்கள். நீங்களும் சுட்டு பாருங்கள், நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்தா பாருங்கள், அடுத்தாப்புல சுட போகிறேன் பாருங்கள்.
சூப்பரா இருக்கு. பப்பாளி பப்பாளி வடை தின்னா என்ன செய்யும்?
இதை பாருங்கள்,
அதுதான் அந்த பப்பாளி பழம், பப்பாளி
நான் தான் முதல்ல பப்பாளியில் வடை சுடுறேன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
பப்பாளியா பப்பாளி காயை தின்னு பாருங்க.
நீங்களும் சுட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வித்தியாசமாக இருக்குது, சூப்பராக இருக்கு.
காய் தின்னு பாருங்க, வித்தியாசமா இருக்கு.
நான் வடை நல்லா டேஸ்டியாக
என்ன தின்னு தின்னு
வடை சுட்டாச்சு பார்த்தீங்களா, நல்லா சூப்பராக இருக்கான். சாப்பிட கொடுத்தேன், எங்கள் ஹஸ்பண்ட் சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. இன்றைக்கி தோசை தோசை சாம்பார் தோசை வடை, பப்பாளி வடை. பப்பாளி காயை பார்த்துக்கிறோங்க, பப்பாளி காய் இந்த வடை சுட்டாச்சு. சூப்பராக நம்ம கடலை மாவு எல்லாம் போட்டு பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை, மல்லி இலை எல்லாம் போட்டு உப்பு, கொஞ்சம் ஆப்பச்சோடா போட்டு நல்லா விரவி சுட்டாச்சு பாருங்க. எங்கள் தங்கச்சி வீட்டுக்கு போயிருந்தேன்னா அங்கே பப்பாளி மரம் உடஞ்சி விழுந்துட்டு அதில் நிறைய காய் அப்படியே அங்கேருந்து வாங்கிட்டு வந்து ஒரு காய் எடுத்து சீவி பச்சை மிளகா, வெங்காயம், கொஞ்சானு சோம்பு, கருவேப்பிலை, அப்புறம் மல்லி இலை, கடலை மாவு, உப்பு, கொஞ்சானு ஆப்பச்சோடா, கொஞ்சானு லைட்டாக வத்தத்தூள், அப்படி இல்லைன்னா சிக்கன் மசாலா ஏதாவது லைட்டாக காரத்துக்கு சேர்த்துக்கிறங்க, அது டேஸ்டியாக இருக்கும். அது சேர்க்காமலும் நம்ம வடை செய்யலாம். கொஞ்சம் சிம்மில் வச்சோம்னா மொறு மொறு நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும் வடை. நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா இருக்குது பாருங்கள், சூப்பராக டேஸ்டியாகவும் இருக்குது. பப்பாளிக்காய் சீவல் வடை. நீங்களும் பப்பாளிக்காயில் வடை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். என் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் நன்றி, பார்க்காதவங்களுக்கும் நன்றி. சரியா? அதனால் இந்த வடை கண்டிப்பாக பப்பாளிக்காயில் சுட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். சரியா? Thank you friends. பப்பாளி காய் இருந்தால் இதே மாதிரி நல்லா பப்பாளியை கழுவிட்டு அந்த தோல் எடுத்துட்டு அப்புறம் நல்லா கேரட் சீவுறதில் சீவி, இல்லை பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை, மல்லி இலை, சோம்பு, ஆப்பச்சோடா, உப்பு, கொஞ்சானு கரம் மசாலா, இல்லை கொஞ்சானு வத்தத்தூள், ஏதாவது கொஞ்சம் லைட்டாக சேர்த்து செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். Thank you friends.